ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வாழைப்பூ சாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் கடாயை ஹீட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வந்து நல்லா பொரியட்டும். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா வதக்கிடலாம். அந்த வாழைப்பூ வேகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கலாம். நான் தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே வதக்குறேன். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வாழைப்பூ வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வாழைப்பூ வதங்கிடுச்சு. இதோட நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக சாம்பார் தூள், மிளகாய் தூள். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வாழைப்பூ பொடி மாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதோட நம்ம வேக வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுடலாம், அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற வரைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான டேஸ்டியான வாழைப்பூ பொடி மாஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.